இன்றைக்கி புறாக்களுக்கு ஸ்பெஷலுங்க. அரிசி, பாசிப்பயிறு, கொண்டக்கடலை, அப்புறம் கொண்டக்கடலை பருப்பு, நம்ம கொண்டக்கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை, பச்சை பசுப்பயிறு இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடுவேங்க. சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அதுக்கு, அதனால் இப்படி தான் போட்டுட்ருக்கேன். நீங்களும் இது மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பேர்ட்ஸ்க்கெலாம் கொடுங்க, இற கொடுங்க. ரொம்ப நம்ம கொடுக்க வேண்டாங்க, ஒரு கை அளவுக்கு கொடுத்தா கூட போதும். சரியா? நம்மளால் முடிஞ்ச அளவு தான் நம்ம செய்ய முடியும். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்கிறேன். இங்கே இற போடலாம். மொட்டை மாடிக்கு வந்தாச்சு இற போடுறதுக்கு. வந்துடுவாங்க எல்லாரும். சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மழை லைட்டாக நின்றுருக்கு பாருங்கள், வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி போட்டுடலாம், மழை வந்து இதாகிறக்குள்ளார. மழை இப்போ தாங்க நின்றுருக்கு. சோன்னு மழை பெஞ்சிட்டே இருந்தது ரெண்டு மூணு நாளாக மழை, ஹெவி ரெயின். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நல்ல மழை தான் இல்லையா? வந்துருச்சு, எல்லாம் சாப்பிடட்டும். இப்போ நம்ம உள்ளே போயிடுவோம். பாருங்க எப்படி கொட்ட போகுது மழை, என்ன செய்யுமோ தெரில இதெல்லாம் பாவம். வயக்கு இதெல்லாம் சாப்பிடட்டும், நம்ம போவோம். எவ்வளோ அழகாக சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாம் ஒரே அஞ்சு நிமிஷம் சாப்பிட்டாங்க.